யாருக்கா தெரிஞ்சா கை தூக்குங்க. ஜி உங்களுக்கு தெரியுமா? இல்லை. சரி, இந்த ஆண்டு வந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்த கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு வருஷம். அந்த ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரத போர் நடக்குது. மகாபாரத போர் நடந்து முடிஞ்சு, நான் ஏற்கனவே சொன்னேன், பதினெட்டு அக்ரோணி சேனைகள்னு சொல்லி, பதினெட்டு அக்ரோணின்றது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது லட்சம் சேனைகள். அவ்வளோ பேரும் அந்த சண்டை போட்டு அதில் மீந்தவங்க யாருன்னா பத்தே பேர் தான், மீதி எல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் முடிஞ்சு தர்மருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். எத்தனை வருஷம்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து சிவபதம் அடைஞ்சு கைலாயம் போயிடுறாங்க. கிருஷ்ண பரமாத்மா அவருடைய உடலை விட்டுட்டு வைகுண்டம் போயிடுறாரு ஆன்மாவோட. அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியெல்லாம் சொன்னால் நிறைய விஷயம் இருக்குது அதில். இருந்தாலும் இந்த மேதை கண்ணன் அப்படிங்கிறத பற்றி ஒரு நாலஞ்சு தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். அதாவது என்னன்னா, குசேலரும் கிருஷ்ணனும் ஒன்றா வந்து குருகுலத்தில் படித்தவங்க. குசேலர் பிறந்த ஊர் எதுன்னு தெரியுமா யாருக்காவது? குஜராத்தில் மகாத்மா காந்தி பிறந்த ஊர் எந்த இடம்?
போர்பந்தர்.
போர்பந்தர் தான் வந்து குசேலர் பிறந்த ஊர். அவர் பிறந்த அவர் ஊர், அவருடைய பேர் என்னன்னா சுதாமான்னு பேர் அவருக்கு. அங்கே போய் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சுதாமானா, ஏன்னா கண்ணனுடைய நெருங்கிய நண்பன் அவர். அந்த மாதிரி அவர் வந்து இருபத்தி எட்டு குழந்தைங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பார் போது இருக்கு. இருபத்தி எட்டு குழந்தைங்க, கடுமையான பஞ்சத்தில் வாழ்கிறவங்க. அப்போ அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க, நீ வந்து உன்னுடைய கண்ணன் வந்து பெரிய ராஜாவாக இருக்கிறாரா, நீ போய் உன்னுடைய நெருங்கிய நண்பனாச்சே, போய் பார்த்துட்டு வாங்கலன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அப்போ நாம கிட்ட ஒன்றுமே இல்லை, வெறுங்கையோடு எப்படி போய் பார்க்கறது அப்படின்றாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் போய் விஷயத்தை சொல்லி கொஞ்சம் அவல் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எதுவுமே உணவு இல்லைன்னா கூட சரி, அவலை ஊற வச்சு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு சர்க்கரையை கலந்துட்டுன்னு வச்சுக்கா, வயிறு போய்விடும், திம்முன்னு சாப்பிட்டுடலாம். எளிமையான உணவு எதுன்னா அந்த அவல் தான். அந்த தேங்காய் இல்லைன்னா கூட தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் சர்க்கரையை கலந்து ஒரு நாலு டீஸ்பூன் சாப்பிட்டோம்னா வயிறு அப்படியே திம்முன்னு ஆகிடும். அந்த மாதிரி அவலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி. இவர் ஒரு துணியில் கட்டி, அழுக்கு துணி ஒரு சின்ன மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு போய் கிருஷ்ணரை பார்க்க போகிறாரு. போகும்பொழுது வாயில் காப்போன்னு இவரை பார்த்தோன்னே தடுத்து நிறுத்திட்டான். அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் வேணாங்க, கிருஷ்ணங்கிட்ட போய் சொல்லுங்க, இந்த மாதிரி சுதாமா வந்திருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் அவர் வாயில் காப்போன்னு போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாரு.
சொன்ன உடனே போய் அவரை கூப்பிடு, போய் அவரை கூப்பிடு, போய் அவரை கூப்பிடுன்னு சொல்லி மூணு வாட்டி குரல் கொடுத்தாராம். வாயில் காப்பன்கிட்டோம் மூணு வாட்டி சொன்னமாக்கா அவ்வளோ அன்புன்னு அர்த்தமா அவங்க மேலே கூப்பிடுறவங்க மேலே அவ்வளோ அன்பு இருந்தால் தான் அந்த மூணு வாட்டி சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே வாயில் கோப்பன் பயந்து கை கால் உதற ஓடுறான் அவரை கூப்பிடுறதுக்காக. இவர் சும்மா நிற்காம பின்னாடியே ஓடுறாராம். போய் அவரை கூப்பிட்டு கையை பிடிச்சி ஆட்சின்னு வந்து அம்சதூளிகா மஞ்சம், அவருடைய மஞ்சம், அவரு ராஜா வச்சா அதில் உட்கார வைக்கிறாரு. இவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுது. அதில் உட்காந்து உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா கீழே உக்காந்தின்னு அவர் காலை அழுத்தி விட்றாராம். ஐயோ நீ இவ்வளோ தூரம் நடந்து வந்திருப்பிய சுதாமா, உன் காலெல்லாம் வலிக்குமே அப்படின்ட்டு. பாமா பார்த்துட்டு என்ன இந்த மாதிரி இருக்கிறார், இவருக்கு போய் இவ்வளோ உபசரணைகள்லாம் செய்கிறாரு அவருன்னு சொன்ன உடனே அவர் மனசில் நினைக்கிறாங்க அந்த அம்மா, ஆனால் ஒன்றும் சொல்லலை. அப்போ இவர் காலெல்லாம் அழுத்தி விட்டோன்னா இவர் ரொம்ப வெக்கப்பட்டுக்கின்னு நெளியிறாரு. அப்போ சுதாமா எனக்கு ஏதாவது நீ எடுத்துகிட்டு வந்திருப்பிய, என்ன எடுத்துன்னு வந்திருக்க காட்டுன்றாரா. இவர் ஒரு மூட்டை வச்சுங்கிறாரு, அதை காட்டுறது கூட வெக்கப்படுறாரு. அப்போ இவரே போய் அந்த மூட்டையை எடுத்து பிரித்து என்ன பண்ணுறாரு, ஒரு புடி அவலை எடுத்து வாயில போடுறாரு. ஆ எனக்கு அவல் பிடிக்கும்னு சொல்லி அற்புதமாக அவலை கொண்டு வந்திருக்கிய சுதாமான்னு சொல்லிட்டு ஒரு புடி அவலை போட்டாரா. போட்ட உடனே சரின்ட்டாச்சு. ரெண்டாவது புடி அவலை போட்டாரா. மூணாவது புடி அவலை எடுக்கும்போது பாமா வந்து கையை பிடிச்சிட்டாங்களா, ஐயா போதும் ஐயா அப்படின்ட்டு. என்னன்னு கேட்டமாக்கா ஒரு புடி அவலை சாப்பிட்ட உடனே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டாராம். யாரு? இந்த சுதாமாங்கிற குசேலர். ரெண்டாவது புடி அவலை சாப்பிட்ட உடனே கிருஷ்ணனுக்கு இணையான செல்வத்துக்கு வந்துட்டாராம். ரெண்டாவது புடியை சாப்பிட்டா. மூணாவது புடி எடுத்து வாயில போட்டாருன்னா இவர் நம்மளுக்கும் மேலே போயிடுவாருன்னு சொல்லிட்டு பாமா வந்து கையை பிடிச்சாராம். ஐயா போதும் ஐயா இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ இவர் அது வரைக்கும் அவர்கிட்ட ரொம்ப அன்பாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு விடை பெற்றுன்னு வீட்டுக்கு வர்றாரா. வரும்போது இவர் வீடு இருந்த இடத்துல வீட்டையே காணோம். பார்த்த முகம் ஒரு பெரிய அரண்மனை இருக்குது. என்னடா இது, நம்ம வீட்டு சின்ன தவுண்டு ஓட்ட விட்டாச்சா, என்ன இவ்வளோ பெரிய அரண்மனை இங்கே இருக்குது நினச்சோன்னா ஒரு அம்மா உடம்பு ஃபுல்லாக ஒரு இரநூறு சவர நகையை போட்டுன்னு தெருவில் நிற்கிறாங்க. யாரு யாரோ எங்கே பார்த்த மாதிரியே இருக்குதுன்ட்டு பார்த்த மகா இவருடைய மனைவியா. என்ன என்ன எனக்கு என்னன்னே தெரியாதுங்க, நம்ம வீடு அப்படியே மாட மாளிகையோட அரண்மனை மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு உடம்பெல்லாம் நகை தானாவே வந்து கொட்டிடுச்சுங்க அப்படின்னாங்களாம். அந்த ரெண்டு புடி அவலை சாப்பிட்டனுடைய பலனே அவ்வளோ செல்வங்களெல்லாம் நண்பனுக்கு வாரி கொடுத்தாராம். அவர் கேட்காமையே கொடுக்கறதுனால அவரை பேரை மேதை கண்ணன் அப்படின்றாங்க. அடுத்து ஒரு தகவல் சொல்கிறேன். மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் பொழுது முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. அஞ்சு நாள் ஆன உடனே துரியோதனை பீஷ்மர்கிட்ட போய் ரொம்ப மன வருத்தப்பட்டு பேசுகிற மாதிரி பேசி கட்சியில் கோவப்படுறான். தாத்தா, நீ வந்து பரசுராமனையே வெற்றி பெற்ற ஆள், நீ இந்த பஞ்ச பாண்டவர்கள்லாம் வெறும் தூசி மாதிரி உனக்கு, நீ ஒரு ஆளை கூட கொல்லாம அஞ்சு நாள் போர்ல வேணும்னு வீணாக்கிட்ட நீ, அப்ப நீ எனக்கு செய்யற இது என்ன நீ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோவப்பட்ட உடனே இவர் மனம் வருந்தி சொல்றாரு, நாளைக்கு ஒரு பாண்டவனை நான் கொல்லுவேன்டா அப்படின்னாராம். சபதம் எடுக்கிறாரு, நாளைக்கு ஒரு பாண்டவனை நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது நாள் போர்ல. அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்குது. நடந்த உடனே இவர் போய் பட்டுன்னு தூங்குறாங்க. இந்த மகாபாரத போர்ல காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிப்பாங்க போற. காலையில ஆறு மணிக்கு போற ஆரம்பிப்பாங்க. சாயங்காலம் சூரிய உதயம் வரும்போது ஆரம்பிப்பாங்க. சூரிய அஸ்தமனமான உடனே நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்ட உடனே எல்லாரும் எதிரி கிதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மொத்த பேருக்கும் ஒரே இடத்துல சாப்பாடு, மொத்த பேருக்கும் ஒரே இடத்துல சாப்பாடு.
சாமி தெரியாது, சாமி தெரியாது.
பெருஞ்சோற்று உதயன்னு பேரு. பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன்னு பெரிய மன்னன் அவரு, கேரள மன்னன். அவர் பேரு என்ன? பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன்னு பேரு. அவர் தான் வந்து ஆளுங்களை வச்சு சமையல் பண்ணி இந்த முப்பத்தொம்போது லட்சம் பேருக்கும் சமையல் பண்ணி போடுறாராம். அப்ப இப்போ ஒரு முதல் நாள் போர்ல ஒரு பத்தாயிரம் பேர் இறந்துடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இறக்குது. மறுநாள் பத்தாயிரம் பேர் குறையுது இல்ல, ரெண்டாவது நாள் போர் வரும்போது இன்னொரு பாஞ்சாயிரம் பேர் இறக்குறாங்களா? அன்னைக்கு உக்காந்து சாப்பிட்டா எல்லாருக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கு சாப்பாடு சரியாகி போகுது. மூணாவது நாள் போர்ல இறந்தவங்க போக எவ்வளோ பேருன்னு கணக்கே தெரியாது. அழகா இவர் சமையல் பண்றாரு. யாரு? பெருஞ்சோற்று உதயன்கிற சேரலாதன் மன்னன். அப்ப கேரள நாடு வந்து கோவா வரைக்கும் நீண்டு இருந்ததான், கடற்கரை ஓரமே. இது நடந்த இடம், பாரத போர் நடந்த இடம் இது பஞ்சாப்ல இருக்கு, குருஷேத்திரம்னு பேரு அந்த இடத்துல. அப்ப மூணு நாளா பாக்குறாரு, தர்மருக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு பேரு சாவறாங்க, ஆனா இவர் சமைக்கிற சாப்பாடு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் சரியா போகுது, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் என்ன பண்றாரு, நாலாவது நாள் அந்த மன்னன் கிட்ட போய் கேட்கிறாரு, பெருஞ்சோற்று உதயன் சேரலாதனை கூப்பிட்டு, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியுது, அவ்வளோ பேருக்கு நீ சமைக்கிறிய, சமைக்கிற சாப்பாடு கரெக்டாக போகுது எல்லாருக்கும். முதல் நாள் முப்பத்தொம்போது லட்சம் பேருக்கு போட்ட, ரெண்டாவது நாள் ஒரு பத்து லட்சம் பேர் இறந்துட்டாங்க, பத்தாயிரம் பேர், அது போக அத்தனை பேருக்கு எப்படி சமைக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ அவர் சொன்னாரா, இன்னைக்கு ராத்திரி வந்து நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பாரு நீ அப்படின்னாராம். சமையல் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்களா. போன உடனே சாப்பிட்ட இலைகளெல்லாம் கிருஷ்ணன் எடுக்கிறாராம். மொத்த இலையும் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பேரு சௌலபியம்னு பேர். அதுக்கு பேர் என்ன? சௌலபியம்னு. மொத்தவங்க சாப்பிட்ட இலையை எடுத்து போடுறது அவ்வளோ புண்ணியமா. அதை கிருஷ்ணன் எடுக்கிறாராம். எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு இவருடைய குதிரை, தேரனுடைய குதிரையை எடுத்தாந்து குதிரையெல்லாம் கழுவி குளிப்பாட்டி அழகா அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு இவர் வந்து இலையில உக்காடுறாராம். உக்காந்த உடனே எல்லாருக்கும் ஆளுங்க பரிமாறுறாங்க. கிருஷ்ணனுக்கு மட்டும் அந்த பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன் பரிமாறுவார். பரிமாறிட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டோன்னே கரெக்டாக போயிடுச்சு சாப்பாடு. கரெக்டாக போன உடனே கிருஷ்ண பரமாத்மா எழுந்து போயிட்டாரு. எழுந்து போன உடனே தர்மரை கூப்பிடுறாப்புல. யாரு? இந்த ராஜா பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன். அவரு ஐயா இங்கே வாங்க அப்படின்ட்டு தர்மரை கூப்பிட்டு இந்த இலையில ஒதுக்கி வச்சிருக்காரு பாருங்க, பாயசம் ஊத்துன அந்த பாயசத்துல முந்திரியை மட்டும் எடுத்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த முந்திரியை எண்ணமாக்கா அன்னைக்கு இருபத்தி ரெண்டு முந்திரி இருந்ததுதான் அந்த இலையில, கிருஷ்ணர் ஒதுக்கி வச்ச முந்திரியில இலையில. அப்படின்னா நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் சாவ போறாங்கன்னு அர்த்தம். கிருஷ்ணர் வந்து எத்தனை பேர் சாவ போறாங்கன்றதை அவர் இன்னைக்கு முடிவு பண்ணி எனக்கு தகவல் தெரிவிக்கிறாரு சூசகமா. நான் அதுக்கேற்ற மாதிரி சமையல் பண்றேன். தர்மனோ துரியோதனனோ பீமனோ சாவச்செல்லாம் யாரும் சாவல, கிருஷ்ணர் பண்றாரு ஒவ்வொன்றுத்தையும். நாளைக்கு எத்தனை பேர் சாவ போறாங்கன்றதை எனக்கு தகவல் தெரிவிக்கிறாரு கிருஷ்ண பகவான். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு முந்திரியை வச்சுட்டு போயிருக்காருன்னா நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் சாவ போறாங்க அப்படின்னாராம். ஆஹா, என்ன மாதிரி நாமெல்லாம் வந்து மமதை கொண்டு அலையிறமே, நாங்க தான் போடுறோம் எல்லாரையும் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி வெக்கி தலை குனிறாப்லையா தர்மர். இந்த கதை முடிஞ்சோடனே அஞ்சாவது நாள் இவர் பீஷ்மர் வந்து சபதம் ஏற்றாரு, நான் நாளைக்கு வந்து பாண்டவரில் ஒருவரை கொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா சும்மா இருப்பாரா? பாண்டவரில் யாராவது ஒருத்தனை செத்து விட்டாங்கன்னு வச்சுக்க, நாலு பேரும் தீக்குளிச்சு செத்து போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு அன்பு, ரெண்டு நாலு பேர் அஞ்சு பேருக்கும். ஒரு ஆள் போயிட்டாருன்னா மொத்த மீதி பேரும் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அன்பு, அவ்வளோ ஒற்றுமை. ஐயோ பாண்ட பஞ்ச பாண்டவரில் யாரையாவது ஒருத்தனை கொண்டுட்டாருன்னா கூட பீஷ்மர் எல்லாருமே அவங்கவுங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துடுவாங்க. அதனால இதை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அது வரைக்கும் எல்லாரும் போய் படுத்துக்கினாங்க. எல்லாரும் சாப்பிட்டு போய் தூங்குறாங்க. காலையில் நாலு மணிக்கு குந்தி தேவியை தட்டி எழுப்பினாராம். பாசறையில் பெண்கள் யாருமே இருக்கக்கூடாது, எங்க சண்டை போடுற பாசறையில். ஆனால் குந்தி தேவி மட்டும் தங்கி இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா துகில் உரிச்சாம்பார் துச்சாதனை. அப்போ சபதம் எடுக்கிறாங்க, என்றைக்கு வந்து துரியோதனன் துச்சாதனன் தலையை வெட்டி ரத்தத்தை ஏத்தாராங்களோ அந்த தலையை தேய்ச்சி தான் நான் தலை குளிப்பேன், அந்த ரத்தத்தை தேய்ச்சி அது வரைக்கும் நான் இந்த கூந்தலை முடிய மாட்டேன்னு சொல்லி விரிச்சு விட்டுறாங்க அந்த அம்மா. அதனால ப பாரத போர்ல அன்னைக்கு பாசறையில் டெய்லி அவங்க மட்டும் தங்கியிருப்பாங்க.
குந்தி தேவி மட்டும்.
ஐயா பேரை மாற்றி சொல், பேரை மா பேரை மாற்றுங்க, பேர் மாற்றுங்க.
பாஞ்சாலி, பாஞ்சாலி குந்தி தேவியில பாஞ்சாலி, குந்தி தேவி அவங்க அம்மா பாஞ்சாலி. அந்த மாதிரி தலையை விரிச்சு போட்டு சபதம் எடுக்கிறாங்க பாரு, அவங்க மட்டும்தான் பாசறையில இருப்பாங்க, மற்ற பெண்கள் யாருமே கிடையாது. கண்ணன் போய் நாலு மணிக்கா பாஞ்சாலியை தட்டுறாரு. தட்டின உடனே எழுந்த உடனே நீ வா அப்படின்னாராம். அது வரைக்கும் அந்த அம்மா கிருஷ்ணன் கூப்பிடுறது கிருஷ்ணன் ஆச்சா ஏன் எதுக்குன்னுலாம் கேட்கல, அவங்க பாட்டு கம்முன்னு போனாங்களாம். போன உடனே எதிர் பாசறையில் முதல் குடிசை, அதில் பீஷ்மர் படுத்துட்டு இருக்கார். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நீ உள்ளே போ, தலையை முக்காடு போட்டுக்கோ, போட்டுக்கின்னு போய் அவரை காலை தொட்டு வணங்கி காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும் போது இந்த அம்மா கிளம்புறாங்க பாரு, நீ காலில் செருப்பை போட்டுன்னு இருக்க, அந்த செருப்பை சத்தத்தை கேட்டோன்னே பீஷ்மர் கண்டுபிடிச்சிடுவார் நீ தான்ட்டு. செருப்பை கைட்டு அப்படின்னாராம். செருப்பை கைட்டு வச்சுட்டு இந்த அம்மா உள்ளே போனாங்களாம் பாரு. அந்த செருப்பை எடுத்து இவர் நெஞ்சில் அணைச்சிக்கிட்டாராம் மகாவிஷ்ணுங்கிற கிருஷ்ணர். நெஞ்சில் அணைச்சிக்கிட்ட உடனே இந்த அம்மா முக்காடு போட்டுன்னு போயிட்டு கீழே உழுந்து இப்படி கும்பிட்டுட்டு பீஷ்மருடைய காலை தொட்டு வணங்கின உடனே ஸ்பரிச்சம் பட்ட உடனே அவர் எழுந்துக்கிறாரு. எழுந்தா ஒரு பொம்பளை நம்மளை வணங்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னாராம். இவர் அதை சொல்லும் போது மணி நாலரை. என்ன சொல்றாரு, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னாராம். அதுக்கப்புறம் அந்த அம்மா நிமிர்ந்து முகத்தை காட்டுறாங்களா. காட்டின உடனே இவருக்கு எப்படி இருக்கும், நான் ராத்திரி தான் நான் சபதம் செஞ்சேன் பாண்டவர்ல ஒருத்தனை கொல்றேன்னு சொல்லிட்டு வெடிகாலம் இந்த அம்மாவுக்கு வந்து நான் ஆசீர்வாதம் கொடுக்குறேன் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எட்டி பார்த்தாரா. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த அம்மாவுடைய செருப்பை இப்படி நெஞ்சில அணைச்சி வச்சுட்டு இருக்காராம். இவர் இந்த நெஞ்சில அணைச்சி வச்சுட்டு இருக்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரியான ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்தாராம். அப்புறம் கிருஷ்ணா நீ வந்து மிக பிரம்மாண்டமான கடவுள், நீ எங்களுக்கெல்லாம் கடவுள், நீ இந்த மாதிரிலாம் வேணாம், மகாலட்சுமி வாசம் செய்யற இடம், அந்த செருப்பை கீழே போடு கிருஷ்ணா அப்படின்னாராம். அப்புறம் செருப்பை கீழே போட்ட உடனே கிருஷ்ணர் கேட்குறாராம், நீங்க வந்து நேற்று ஒரு சபதம் பண்ணீங்க, அந்த சபதம் வெற்றி பெறுமா, இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, இந்த ஆசீர்வாதம் வெற்றி பெறுமா அப்படின்றாரு. நீ கபட சூத்திரதாரி, நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதா? ராத்திரி ஆவேசத்திலையும் கோபத்திலையும் நான் சொன்ன அந்த சபதம் வந்து நிறைவேறாது. மன நிறைவோட தூங்கி எழுந்து பாஞ்சாலியை வாழ்த்திருக்கேன் பாரு, இந்த வாழ்த்து மட்டும்தான் அந்த அம்மாவை நிறைவேற்றும், அதனால நீ கவலைப்படாத போ, நான் யாரையும் கொல்ல மாட்டேன்னு. அந்த பஞ்சபாண்டவர்ல ஒருத்தனோட கொல்ல விட்டாம காப்பாத்தினார் பாரு. இதுக்கு பேரு தான் என்னன்னு சொன்னமாக்கா அவருக்கு என்ன சொன்னா கிருஷ்ணருக்கு, மேதை கிருஷ்ணன். அவர் என்ன பண்றாருன்னா எல்லாமே மேதாவித்தனமா பண்ணதுனால தான் பாண்டவர்கள் அப்படிங்கிறவங்க மிச்சமானாங்க. இல்லைன்னா மொத்த பேரும் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு தகவல்கள்லாம் இருக்கு. இந்த கிருஷ்ணருடைய மேதை கிருஷ்ணருடைய இன்னொரு பல தகவல்கள் எல்லாம் அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். உபயதாரர்கள்லாம்.